வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சந்தன மரத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சந்தன மரத்தை பற்றிலாம் நீங்கள் நிறைய டிவியில், பேப்பரில் இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய இடத்துல திருடு போகுது, கட்டிங் பண்ணிட்டாங்க, அந்த மாதிரி எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த சந்தன மரம் வந்து நல்ல ஒரு பயனுள்ள வருமானம் உள்ள செடி. வந்து இந்த செடி நம்ம ஈஸியாக சுலபமாக நர்சரி மூலியமாகவே நம்ம வாங்கி நம்ம தோட்டத்தில் வச்சு நடவு பண்ணலாம். ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் நம்ம 10 அடி கேப்பில் நம்ம இந்த செடியை நடவு. இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம சந்தன மரத்துக்கு நம்ம கம்பல்சரி கண்டிப்பாக துணை செடி நம்ம வச்சாகணும். ஏன்னா இது பக்கத்தில் இருக்கிற செடிகள்லேருந்து சத்தை நம்ம எடுத்து உறிஞ்சி வாழக்கூடியதுனால இதுக்கு துணை செடிக்காக அகத்திக்கீரையும் பொன்னாங்கண்ணி கீரையும் வைக்கலாம். இந்த செடியை பாருங்கள் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. 2 வருஷம் ஆகுது. நல்ல இந்த மரம் ஒரு வேகமான வளர்ச்சியில் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த செடி நாங்கள் எங்கள் தோட்டத்தில் 10 அடிக்கு ஒரு செடின்ற கணக்கு விதத்தில் வச்சுருக்குறோம். இந்த செடி பார்த்திங்கன்னா கவாத்து செய்யலாமான்னா நம்ம கவாத்து செய்யலாம். செடிக்கு வந்து 10 வருடம் ஆனதுக்கப்புறம் தான் செடியில் நம்ம கவாத்து செய்யணுமே. அதுவும் மரத்துலேருந்து கீழே 4 அடி வரைக்கும் மட்டும்தான் நம்ம கவாத்து செய்யணும். அதுக்கப்புறம் செடி வளர்ச்சியை பொறுத்து நம்ம கவாத்து செய்கிறத பண்ணலாம். இங்கே பாருங்கள், இந்த சந்தன மரத்தில் பழம் வச்சுருக்கு, பூ காய் எல்லாமே வச்சுருக்குங்க. இந்த 2 வருஷத்துக்குள்ளேயே விதை வந்திருக்கு இந்த செடியில். இது வந்து ஒரு தரமற்ற விதையாக தான் இருக்கும். இந்த வயதில் 2 வருடத்தில் வர விதை வந்து தரமற்ற விதையாக இருக்கும். இதே ஒரு 10 வருடம் 20 வருடம் ஆன மரத்தில் இருந்து எடுக்கப்படும் விதை தான் ஒரு தரமான விதையாக இருக்கும். இந்த மரத்துக்கு நீர் பாசன முறைன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு அதிகப்படியான வறட்சியை தாங்கி வளரக்கூடிய மரம் வந்து இந்த சந்தன மரம். இதுக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே தேவையில்லை. ஒரு 2 வருடம் வரைக்கும் சொட்டு நீர் பாசன முறையில் நாம் நீர் கொடுத்துட்டு வந்துட்டுருக்குறோம். இப்போ 2 வருடத்துக்கு அப்புறம் வெயில், மழை இதெல்லாம் தாங்கி வளரக்கூடிய மரம் தான் இது. இது வந்து செம்மண், சரளை மண் இந்த மாதிரி மண் பகுதியில் வந்து நல்ல அதிகப்படியான வளர்ச்சி இருக்கும். இந்த மரத்தினுடைய பருமனை பாருங்கள் நண்பர்களே, 2 வருடத்தில் எந்த அளவுக்கு பருமன் ஆயிருக்குன்னு. இது பாருங்கள், கிளை எத்தனை கிளையாக பிரிஞ்சிருக்குன்னு. நாம் இப்போதைக்கு இந்த கிளைகளை நம்ம கவாத்து செய்யக்கூடாது. இந்த மரத்தின் அறுவடை பார்த்திங்கன்னா ஒரு 10 வருடத்துலேயும் அறுவடை செய்யலாம், 15 வருடத்துலேயும் அறுவடை செய்யலாம், 20 வருடங்கள்லேயும் அறுவடை செய்யலாம். நம்ம ஒரு தரமான முதிர்ந்த மரமாக அடைய 20லேருந்து 25 வருடங்கள் ஆகிவிடும். இதை நம்ம எந்த அளவுக்கு தரமாக மரம் முதிர்ச்சி அடைய விட்டு அறுவடை செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பலன் அதிகமாக இருக்கிறது இந்த மரத்தில். இந்த இந்த மரத்துக்கு நல்ல சூரிய வெளிச்சம் படுற மாதிரி வைக்கணும். நல்ல காற்றோட்டமாகவும் இருக்க வேண்டும் இந்த மரத்துக்கு. இங்கே பாருங்கள், நாங்கள் எங்கள் தோட்டத்தில் வந்து ஒரு 50 மரம் வச்சுருக்குறோம். சந்தன மரம் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. மரத்தினுடைய பராமரிப்பும் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு அதிக செலவும் நமக்கு ஆக போகிறதில்ல. குறைந்த செலவில் அதிக லாபம் தரக்கூடிய மரம்னு பார்த்திங்கன்னா நமக்கு சந்தன மரம் தான் நான் சொல்லுவேன். இந்த மரத்துக்கு அதிகப்படியான திருட்டு பயங்களும் இருக்கும். இந்த மரத்தை அடிக்கடி நம்ம திருடுங்களும் திருடிக்கிட்டு போயிடுவாங்க. அதனால் நம்ம கம்பி வேலியெல்லாம் அமைச்சு நம்ம இந்த மரத்தை பாதுகாத்துக்கலாம். லைசன்ஸோடு நம்ம இது பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், மரம் பாருங்கள் எப்படி இருக்குது, எல்லாம் காய் வச்சுருக்கு பாருங்கள் நண்பர்களே. இந்த மரம் வந்து நம்ம கட்டிங் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்ட ஆர்டர் வாங்கி அவங்களே கட் பண்ணி அவங்களே எடுத்துகிட்டு நமக்கு தேவை கொடுக்க வேண்டிய பணத்தை அவங்களே கொடுத்துருவாங்க நண்பர்களே. ஜிஎஸ்டி பிடிப்பு போக எல்லாமே நமக்கு கொடுத்துருவாங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.